Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குகன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. சேலம்னு சொன்னாலே எல்லோருக்குமே ஞாபகம் வருவது வந்து சேலத்து மாம்பழம், தித்திக்கும் மாம்பழம், எல்லோரும் இங்கே வாருங்கள் பங்கு போட்டு திங்கலாம் அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தைங்களுக்கான அந்த பாட்டுலாம் இருக்குது, உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இந்த சேலம் பாராளுமன்ற தொகுதியை யார் வந்து கைப்பற்றப் போகிறார், யார் இங்கே இருக்கக்கூடிய அந்த மாங்கனி மாவட்டம் என்று அழைக்கப்படுகிற இந்த சேலம் பாராளுமன்ற தொகுதியை யார் வெற்றி வாகை சூடி அந்த மாம்பழத்தை சுவைக்க போறாங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். சேலம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய பாராளுமன்ற தொகுதி. அதிலும் குறிப்பாக ஓமலூர், எடப்பாடி, சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு மற்றும் வீரபாண்டி இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது சேலம் பாராளுமன்ற தொகுதி. அதே சமயம் இந்த தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வசம் என்னென்ன தொகுதிகள் இருக்கு அப்படின்னா ஓமலூர், எடப்பாடி, சேலம் தெற்கு, வீரபாண்டி ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகள் அதிமுக கூட்டணி வசம் இருக்கு. சேலம் மேற்கு வந்து யார் பக்கம் இருக்கு அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி வசம் வந்து இருக்கு அந்த தொகுதி. அந்த தொகுதியுடைய சிட்டிங் எம்எல்ஏவாக வந்து அருள் அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏவாக வந்து இருக்கிறாரு. சேலம் வடக்கு தொகுதியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் வந்து சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்கள் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. மத்திய மாவட்ட செயலாளர் திமுகவில் வந்து முக்கிய முகமாக அறியப்படுகிறார். ஆனால் அது எல்லாமே தாண்டி இன்னைக்கு திமுக வேட்பாளராக TM Selva Ganapathi, அதாவது சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயலாளராக இருக்கக்கூடிய TM Selva Ganapathi அவர்கள் இப்போ வேட்பாளராக களமிறங்கியிருக்காங்க. அது இல்லாமல் இவர் வந்து ஒரு வெயிட்டான வேட்பாளர் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அண்ணா திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்புகள் எல்லாம் வகிச்சவர், எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. ஸோ சேலம் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், நல்லது கெட்டது எல்லா விஷயங்களையுமே வந்து ஆற அமர எத்தனை ஃபங்க்ஷனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தேர்தல் போர்க்களமாக இருந்தாலும் சரி, அதை அத்தனையுமே வந்து சந்தித்தவர் தான் TM Selva Ganapathi அவர்கள். ஒரு வெயிட்டான ஒரு கேண்டிடேட்டை வந்து இறக்கியிருக்கு திமுக. ஆனால் அதற்கு ஆப்பனண்ட்டாக அதிமுக அணியில் வந்து யாரை வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க அப்படின்னா பி விக்னேஷ் அப்படிங்கிறவரை வந்து வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க அதிமுக தரப்பினர். அது மட்டும் இல்லாமல் சேலம் பாராளுமன்ற தொகுதி வந்து எடப்பாடி பழனிசாமி, அதாவது தற்போது எதிர்க்கட்சி தலைவராகவும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்த தொகுதி. ஸோ இந்த முறை வந்து எப்படியாவது நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ரீதியில் அவரும் வந்து ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஜினியரான பி விக்னேஷ் அவர்களை வந்து வேட்பாளராக வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்து சாதாரண வேட்பாளர்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. அவர்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா பணபலம் எல்லா பலமும் வந்து இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இவருடைய தந்தை பெயர் வந்து பி பரமசிவம். இவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா பிபிஎஸ் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்களாம் இவருடைய தந்தையை. அது மட்டும் இல்லாமல் இவர் தமிழ்நாடு முழுக்க நன்கு அறியப்பட்ட ஒரு கான்ட்ராக்டர், அதாவது ஒப்பந்ததாரராக வந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய மனைவி திண்டமங்கலம் ஊராட்சி தலைவராகவும் வந்து இருக்கிறாங்க. இவர் வந்து ஓமலூர் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவராகவும் அதிமுகவில் வந்து பொறுப்பு வகிக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் நெருக்கமானவர். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியின் நிழலாக இருக்கக்கூடிய சேலம் புறநகர் அதிமுக மாவட்ட செயலாளரான சேலம் இளங்கோவன் அவர்களுடைய நெருங்கிய ஃப்ரெண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் வந்து இருக்கிறாரு. ஸோ இதன் காரணமாகவே தான் இந்த முறை வந்து பி விக்னேஷ் அவர்களுக்கு வந்து சீட்டு தரப்பட்டது அப்படிங்கிற ரீதியில் அங்கே இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள் எல்லாமே வந்து சொல்றாங்க. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முன்னாள் எம்பியாக இருந்த பன்னீர்செல்வம் அவர்களையும் தற்போது சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாச்சலம் அவர்களையும் வந்து அழைத்து இந்த முறை நீங்க நிற்கிறீங்களா, உங்களுக்கு நான் சீட்டு தரட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம், இந்த முறை எங்கள்கிட்ட செலவழிக்க பணம் எதுவுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு அடுத்ததாக யாரு எடப்பாடி பழனிசாமி சாய்ஸா இருந்திருக்காங்க அப்படின்னா செம்மலையை நிறுத்தலாமா? ஏன் அப்படின்னா இவர் வந்து முன்னாள் அமைச்சராக இருந்திருக்காரு, முன்னாள் சேலம் தொகுதி எம்பியா இருந்திருக்காரு, சேலம் மக்களால் நன்கு அறியப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார். ஸோ அதன் காரணம் இவரை நிறுத்தலாமா அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையில இறங்க டக்குன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு யோசனை வந்திருக்கு. என்ன அப்படின்னா செம்மலையை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அணியிலிருந்து தான் நம்ம அணிக்கு வந்தாரு. ஓபிஎஸ் வந்து நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறமேலு ஆட்டோமேட்டிக்காக நம்ம கூடயே ஐக்கியம் ஆயிட்டாரு. ஆனால் இருந்தாலும் இவர் வந்து சீட்டு கொடுத்து ஜெயிச்சு டெல்லிக்கு போனார் அப்படின்னா இவர் வந்து அங்கே வந்து தனி லாபி பண்ணுவார் அதிமுக சார்பில். ஸோ இது நமக்கு வந்து ஒரு பெரிய குடைச்சலாக இருக்கும், பெருசாக செட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் பாஜக கூட அங்கே நெருக்கம் காட்டினார் அப்படின்னா டெல்லியில் நமக்கு இங்கே பலவித பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஏற்கனவே சிறுபான்மையினர் வாக்குகள் இல்லாமல் அதிமுக வந்து ரொம்பவே தவிச்சிட்டு இருக்கு. இந்த வேலையில் இவரை எம்பி ஆக்கி அனுப்பிச்சோம் அப்படின்னா பல விஷயங்களுக்கு நம்மளுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு ஒரு முட்டுக்கட்டை விழும் அப்படின்னு சொல்லிட்டு செம்மலையை வந்து சீனியரான செம்மலையை வந்து ஜூனியரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டாப் பண்ணிட்டாரு, அவருக்கு சீட்டு கொடுக்கல. ஆனால் அதே சமயம் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவில் வந்து செம்மலைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அதை எல்லாமே தாண்டி இங்கிட்ட பாமக பக்கம் வந்தோம் அப்படின்னா என் அண்ணாதுரை அப்படிங்கிற ஒரு பாமகவுடைய மாவட்ட நிர்வாகி வந்து நிறுத்தியிருக்காங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் மக்கள் மத்தியில் ஒரு ஓரளவு செல்வாக்கு மிக்க ஒரு நபராக தான் என் அண்ணாதுரை அப்படிங்கிறவர் அறியப்படுறாரு. பாஜக வந்து ஃபர்ஸ்ட் இந்த தொகுதியை குறி வச்சு பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அங்கே நம்ம வேட்பாளரே நிறுத்த வைக்கலாம், தாமரை சின்னத்தை வந்து சேலத்தில் நிறுத்த வைக்கலாம், எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்கணும் அப்படின்னா இந்த முறை நம்ம வந்து அங்கே தாமரை சின்னத்தில் போட்டிட்டா தான் வந்து சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இறுதியாக பாமக வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கிறேன்னு சொன்னதுக்கு பிறகு சேலம் வந்து எங்களுடைய கோட்டைங்க, சேலம் மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் சேர்மேன் வந்து எங்கள் கட்சியை சேர்ந்தவங்க தான் சேர்மனாக வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நாங்கள் நின்னாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாஜக தலைமையிடம் வந்து சொல்ல அண்ணாமலையும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சேலம் தொகுதியை பாமக விட்டு கொடுத்துட்டாங்க. தற்போது அந்த பாமக கட்சியினுடைய கேண்டிடேட்டா வந்து என் அண்ணாதுரை அப்படிங்கிறவர் வந்து நிற்கிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மனோஜ்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து நிற்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் ஒரு நன்கு அறியப்பட்ட ஒரு நபர். ஸோ உள்ளூர் தம்பிகள் மத்தியில் ஒரு அறியப்பட்ட முகமாகும். நிச்சயமாக இந்த தொகுதியில் வந்து போன முறையை விட அதிகமான வாக்குகளை வாங்கணும், கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகளாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய இலக்கை வச்சு அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ஆனால் அதே சமயம் போன முறை வந்து ராஜா அம்மையப்பன் அப்படிங்கிறவர் வந்து இந்த சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து போட்டியிட்டார் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தின் சார்பில். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவில் போய் ஐக்கியம் ஆயிட்டாரு. என்ன காரணமோ தெரியல. ஆனால் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியும் படு வேகமாக வந்து தங்களுடைய தேர்தல் பரப்புரையை வந்து தொடங்கியிருக்காங்க. மக்களிடம் வந்து சின்னம் வந்ததுக்கு அப்புறமேலு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற வேலையை வந்து ஈடுபட்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் எல்லோருமே. ஆனால் அதற்கு அடுத்ததாக சேலம் மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய கே நேரு அவரிடம் பல மாதங்களுக்கு முன்பாகவே வந்து TM Selva Ganapathi வந்து பேசியிருக்கிறாரு. அண்ணா எப்படியாவது இந்த முறை எனக்கு வந்து சீட் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நான் வந்து தலைமையிடம் பேசுகிறேன், உங்களுக்கு தான் சீட்டு அப்படிங்கிற ரீதியில் உறுதியாக இருக்குது அப்படிங்கிற ரீதியில் கே நேரு அவர்களும் TM செல்வம் கணபதி அவர்களுக்கு வந்து வாக்கு கொடுக்க அந்த வாக்கு இப்ப நிறைவேறி இருக்கு. அரசியல்ல பறந்துன்னு கொட்டை போட்ட TM செல்வ கணபதி கிட்ட மோத விடும்போது ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான வேட்பாளரா செம்மலை, பன்னீர்செல்வம், வெங்கடாசலம் இன்னும் பல முக்கிய நிர்வாகிகளாக இருக்காங்க. அவங்கள மாதிரி ஆட்களை வந்து களம் இறக்கி இருந்தோம் அப்படின்னா சேலம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ்ஃபுல் களமாக வந்து மாறி நிற்கும், ஒரு பயங்கர அரசியல் போர்க்களமாக மாறி நிற்கும். ஸோ அப்படி விட்டுட்டு நீங்கள் ஏங்க ஒரு டம்மி கேண்டிடேட்டை போய் நிறுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியிடம் நிறைய ரத்தத்தின் ரத்தங்களை வந்து முணுமுணுத்திருக்காங்களாம். அதற்கு அவர் வந்து ஒரே வார்த்தை தான் சொன்னாராம், தேர்தல் வேலையை கவனிங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். ஸோ எடப்பாடி அவர்கள் செல்வ கணபதியை வந்து தோற்கடிப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் செல்வ கணபதிக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பயங்கர செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பம். அது மட்டும் இல்லை, அவர் பேரில் பயங்கரமான ஒரு மரியாதை வச்சிருக்கக்கூடிய மக்களாக தான் இன்னும் நமக்கு பார்க்கும்போது களத்தில் வந்து தெரியுறாங்க. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். கடந்த ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி சுடுகாட்டு கூரை ஊழல் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார் செல்வ கணபதி. ஸோ அப்போதே வந்து சேலம் மாவட்ட திமுகவினரால் வந்து பரபரப்பாக இப்போ ஒரு விஷயம் பேசப்பட்டது. என்ன அப்படின்னா, நிச்சயமாக இந்த முறை வந்து சீட்டு வந்து செல்வ கணபதிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சிட்டிங் எம்பியான திமுகவை சேர்ந்த SR Parthiban அவர்கள் தனக்கு இந்த முறையும் சீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காய் நகர்த்தினாலும் கூட போன முறை வந்து TM செல்வ கணபதி வந்து நிற்க முடியாத சூழல். ஏன்னா கோர்ட்டில் கேஸு, அந்த தண்டனை காலம் வந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த முறை அந்த எல்லாமே ரூட் கிளியர் அப்படிங்கிறனால ஸோ இந்த முறை வந்து செல்வ கணபதி தான் எம்பி அப்படிங்கிற ரீதியில் திமுகவினர் தெம்பா வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. அதே சமயம் வீரபாண்டியார் அவர்கள் இருந்த காலத்திலே வந்து அதிமுக வந்து இருந்தார். அப்போது வந்து மாவட்டத்தில் முக்கிய நபராக, மாவட்ட செயலராக, ஜெயலலிதா அவர்களுக்கு விசுவாசியாக, ஜெயலலிதாவுடன் நெருக்கமாக வந்து இருந்திருக்கிறார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்து இருந்திருக்கிறார். ஸோ அப்படி இருக்கிற செல்வ கணபதி வந்து இன்னைக்கு திமுகவில் முக்கிய நபராக, முக்கிய மூத்த தலைவராக வந்து சேலம் மாவட்டத்தில் வந்து கோலோச்சி நிற்கிறார். ஸோ இந்த முறை அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சேலம் மாவட்ட உடன்பிறப்புகள். அதிமுக வேட்பாளர் பி விக்னேஷ், பாமக வேட்பாளர் என் அண்ணாதுரை மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மனோஜ்குமார் எல்லோருமே வந்து தங்களுடைய வேட்புமனு தாக்கலை தேர்தல் நடத்தும் அலுவலகம் கொண்டு போய் கொடுத்து வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாங்க. இனி அடுத்தடுத்து பயங்கரமான கலோபரங்கள், அதாவது தேர்தல் கட்சி தொண்டர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பணமழை எல்லாமே வந்து பொழியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை தான் வந்து கலோபரங்கள் அப்படின்னு சொன்னேன், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. salem தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக, பாமக வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி. ஸோ இந்த 4 முனை போட்டியை வந்து தீவிரமாக நிலவிட்டு வருது. ஸோ இந்த வேலையில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சூரியன் தான் கொஞ்சம் பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் கௌரவமான தேர்தலாக வந்து ஒரு பிரஸ்டேஜாக வந்து ரொம்பவே பார்க்குறாரு யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி. கடந்த முறை வந்து சிலுவம்பாளையத்திலே வந்து நம்ம வார்டுலேயே அதிகமான ஓட்டை எடுத்துட்டாரு எஸ்ஆர் பார்த்திபன் திமுகவில். ஆனால் இந்த முறை அப்படிலாம் விடக்கூடாது, எப்படியாவது இவங்களை தோக்கடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருடைய ஆதரவாளர்களான salem இளங்கோவனும் salem மாநகர மாவட்ட செயலரான வெங்கடாச்சலம் அவர்களும் வந்து தீவிரமாக வேலை பார்த்துட்டு வராங்க. ஸோ எடப்பாடி அவர்கள் ஒரு தன்மான பிரச்சனையாக கருதுவதன் காரணமாக இந்த முறை salem தொகுதியை அதிமுக கைப்பற்றுமா அல்லது மக்களுக்கு நன்கு அறியப்பட்ட TM செல்வ கணபதி அவர்கள் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தை salem மீண்டும் உதிக்க செய்வாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.